ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளானதை தொடர்ந்து தில்லியிலிருந்து அகமதாபாத் சென்ற பிரதமர் narendramodi விபத்து நடந்த பகுதியை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். விமான விபத்தில் 241 பேர் உயிரிழந்த நிலையில் பலர் படுகாயமடைந்தனர். இதனைத் தொடர்ந்து இன்று அகமதாபாத் சென்ற பிரதமர் narendramodi விபத்து நடந்த இடத்தில் நடைபெற்று வரும் மீட்பு பணிகளை பார்வையிட்டார். அப்போது விமான விபத்து குறித்தும் நடைபெற்று வரும் மீட்பு பணிகள் குறித்தும் பிரதமருக்கு அதிகாரிகள் விளக்கமளித்தனர். இதனைத் தொடர்ந்து அகமதாபாத் சிவில் மருத்துவமனைக்கு நேரில் சென்ற பிரதமர் விமான விபத்தில் நல்வாய்ப்பாக உயிர் தப்பிய விஸ்வாஸ் என்பவரை சந்தித்து ஆறுதல் கூறினார். மேலும் சிகிச்சை பெற்று வரும் மருத்துவக் கல்லூரி மாணவர்களையும் சந்தித்த பிரதமர் அவர்களுக்கும் ஆறுதல் தெரிவித்தார். அப்போது விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு, குஜராத் முதலமைச்சர் பூபேந்தர் பட்டேல், குஜராத் உள்துறை அமைச்சர் ஹர்ஷ் சங்வி ஆகியோர் உடனிருந்தனர். அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்த குஜராத் மாநில முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானிக்கு பிரதமர் narendramodi புகழஞ்சலி செலுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் விஜய் ரூபானி தற்போது நம்மிடையே இல்லை என்பதை கற்பனை செய்து கூட பார்க்க முடியவில்லை என கூறியுள்ளார். பல தசாப்தங்களாக அவரை நாம் அறிவதாகவும் மிகவும் சவாலான காலகட்டத்தை தாங்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து பணியாற்றி இருப்பதாகவும் பிரதமர் நினைவு கூர்ந்துள்ளார். கடின உழைப்பாளியாகவும் கட்சியின் சித்தாந்தத்தின் உறுதியாகவும் விஜய் ரூபானி இருந்ததாக புகழாரம் சூட்டியுள்ள பிரதமர் narendramodi குஜராத் முதலமைச்சராக விடாமுயற்சியுடன் அவர் பணியாற்றியதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த துயரமான நேரத்தில் அவரது குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் தமது எண்ணங்கள் இருப்பதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். ஏர் இந்தியா விமான விபத்து தொடர்பான விசாரணையை விமான விபத்து புலனாய்வு பிரிவு தொடங்கியுள்ளது. விபத்து நடந்த பகுதிக்கு சென்ற புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் டிஜிட்டல் வீடியோ ரெக்கார்டரை கைப்பற்றி அதனை ஆதாரமாக கொண்டு விசாரணை தொடங்கியுள்ளனர். இந்நிலையில் தற்போது கருப்பு பெட்டி கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் விசாரணையை தொடங்கியுள்ள விமான விபத்து புலனாய்வு பிரிவு பாதுகாப்பு நிறுவனங்கள், தடவியல் நிபுணர்கள் ஆகியோரை தொடர்பு கொண்டு விசாரணை நடத்தி வருகிறது. இதனிடையே DNA பரிசோதனையை மேற்கொண்டு இறந்தவர்களின் உடல்களை ஒப்படைக்கும் நடவடிக்கைகளும் தொடங்கப்பட்டுள்ளன. இதனால் இறந்தவர்களின் குடும்பத்தார்கள் அகமதாபாத் வந்துள்ளனர். இந்நிலையில் விபத்தில் காயமடைந்த மக்களுக்கு ரத்தம் வழங்கும் நோக்கில் ஏராளமானோர் இரத்த தானம் செய்ய சிவில் மருத்துவமனையில் குவிந்துள்ளனர். ஏர் இந்தியா விமானங்களில் பாதுகாப்பு ஆய்வை மேம்படுத்த வேண்டுமென சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் உத்தரவிட்டுள்ளது. அகமதாபாத்தில் ஏர் இந்தியா விமானம் நொறுங்கி விழுந்து விபத்துக்குள்ளானதை தொடர்ந்து பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் தற்போது சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் புதிய உத்தரவு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் அகமதாபாத் விமான விபத்தை தொடர்ந்து ஏர் இந்தியா நிறுவனம் தங்களது விமானங்களின் பாதுகாப்பு அம்சம் உள்ளிட்டவைகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டுமென அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகத்துடன் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. எரிபொருள் கொள்ளளவு, எலக்ட்ரிக் இன்ஜின் கட்டுப்பாடு, டேக் ஆஃப் பாராமீட்டர் உள்ளிட்ட அனைத்து அம்சங்களிலும் கவனம் செலுத்த வேண்டுமென அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஏர் இந்தியா விமான நிறுவனம் இது தொடர்பாக விரிவாக ஆய்வு செய்து தனது அறிக்கையை சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகத்திடம் ஒப்படைக்க வேண்டுமென உத்தரவில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எதிர்கால மருத்துவ சவால்களை எதிர்கொள்ள மருத்துவர்களை தயார்படுத்துவதில் எய்ம்ஸ் சிறந்த முறையில் பங்காற்றியிருப்பதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda பாராட்டு தெரிவித்துள்ளார். நாக்பூரில் நடைபெற்ற சிறந்த நடைமுறைகள் குறித்த முதல் மாநாட்டை அவர் இன்று காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்து உரையாற்றினார். அப்போது பேசிய அமைச்சர், ஒவ்வொரு எய்ம்ஸ் நிறுவனமும் மேம்பட்ட மருத்துவ பராமரிப்பு, உயர்தர மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி சிறப்பை ஒருங்கிணைப்பதாக கூறினார். தொடர்ந்து பேசிய JP Nadda, எதிர்கால சவால்களை எதிர்கொள்ள மருத்துவர்களை தயார்படுத்துவதில் எய்ம்ஸ் நல்ல முறையில் பணியாற்றி வருவதாக புகழாரம் சூட்டினார். ஈரான் மீது இஸ்ரேல் மீண்டும் வான்வழி தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் அங்குள்ள சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு ஏர் இந்தியா நிறுவனம் தனது 16 சர்வதேச விமானங்களை அவற்றின் இருப்பிடங்களுக்கு திருப்பிவிட்டுள்ளது. இதுகுறித்து ஏர் இந்தியா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் விமான பயணிகளை அவர்களின் இடங்களுக்கு அழைத்து செல்ல தங்குமிடம் உள்ளிட்ட மாற்று ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. மேலும் விமான பயணம் மறு அட்டவணைப்படுத்தப்படும் சூழலில் பயணத்தை ரத்து செய்வோருக்கு டிக்கெட் கட்டணம் திரும்ப அளிக்கப்படும் எனவும், பயணிகள் தங்கள் பயணத்தை தொடங்குவதற்கு முன்பாக சமீபத்திய நிலைமை குறித்து ஏர் இந்தியாவின் சமூக வலைதளத்தில் சரிபார்க்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.